one2one ஆன்மீக நேயர்களுக்கு தாரண்யாவின் அன்பு வணக்கம். கடந்த நிகழ்ச்சியில மக நட்சத்திரத்தின் பலன்களை பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியில பூரம் நட்சத்திரத்தின் பலன்களை பார்ப்போம். பூர நட்சத்திரத்தின் பலன்களை பத்தி மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
வாழ தெரியாத பூரம்னு சொல்றாங்களே சார், அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
வாழத் தெரியாத பூரம் அப்படின்னு சொல்கிறது எப்படின்னா, அவங்க வந்து மற்றவர்களை வாழ வைக்க பிறந்தவர்கள். அதாவது இவங்களுடைய கண்டுபிடிப்புகள், இவங்களுடைய விஷயங்கள்லாம் எடுத்து மற்றவங்க வளர்ந்துருவாங்க. இப்போது பயிருக்கு தண்ணி பாய்ச்சிரோம் இல்லையா? பயிருக்கு தண்ணி பாய்ச்சும்போது பார்த்திங்கன்னா தண்ணி பயிருக்கு மட்டுமே போகாதில்ல, சைடில், அதாவது சைடில் இருக்கக்கூடிய அந்த களைகளுக்கும் போகும். பயிரை விட அந்த களைகள் வந்து வேகமாக வளர்ந்துருக்கும் இல்லையா? அது மாதிரி இவங்களுடைய அந்த உழைப்பு, இவங்களுடைய அந்த கரிய கண்டுபிடிப்புகள், இவங்களால் வந்து பெறக்கூடிய பலன்கள் இருக்குல்ல, இதை வந்து மற்றவங்க அதிகமாக கொஞ்சம் அனுபவிப்பாங்க. அதனால் வாழ தெரியாத பூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, இவங்களுக்கு என்ன தான் வாய்ப்பு கொடுத்தா கூட அவங்களுக்குள்ள ஒரு லிமிட்டேஷன்ஸ் வச்சுப்பாங்க. எனக்கு இது போதும், இந்த சந்தர்ப்பவாதியாக நடந்துக்க மாட்டாங்க. அதுதான் ஒரே வார்த்தையில் சொல்ல போனால், வாழணும் அப்படிங்கும்போது சில விஷயங்கள் எது செஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அப்படி இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து கொஞ்சம் எளிமையானவர்கள் தான். நல்லா சாப்பிடுவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, அதெல்லாம் கரெக்டு. பணம் வேணும் தான், அதுக்குன்னு பணமே வாழ்க்கை இல்லையே, அந்த மாதிரி திங்கிங் உள்ளவங்க. அதனால் வாழ தெரியாத பூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பூரத்தோட படைப்புகள் வந்து காலம் கடந்தும் போற்றப்படும். பூரம் அப்படின்னா இந்த பூரம் நட்சத்திரம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். இது இருக்கிறது வந்து சூரியனுடைய ராசியில் இருக்குது. சிம்ம ராசி சூரியனோட ராசி இல்லையா? இந்த பூரம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம் இல்லையா? அப்போ என்ன இருக்கும்? சூரியனுக்குரிய கம்பீரம் இருக்குமா இருக்காதா? இருக்கும். சுக்கிரனுக்குரிய கலையம்சமும் கவர்ச்சியும் இருக்கும் இல்லையா? பொதுவாக வந்து பரணி, பூரம், பூராடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூணு சுக்கிர நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தாலே, பொதுவாக அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலே மேக்சிமம் வந்து ஒரு நிறைய பேருக்கு வந்து விருப்ப மனம் சொல்லுவாங்கள்ல, காதல் திருமணம், இது நிறைய பேருக்கு நடக்கும். ரெண்டாவது, இப்போ இவங்களை பார்க்கும்போது என்னென்னா, இந்த பூர நட்சத்திரம் வந்து அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுல வந்து எப்போதுமே நம்பர் ஒன்றா நிற்கும். இப்போது நம்ம சில பேர் ஏற்கனவே நட்சத்திரத்தை பற்றி பார்க்கும்போதில் பெருந்தனம் கொண்டான் தாரான்னு தரமாட்டான்னு சொன்னோம்ல, அந்த மாதிரி இல்லை. இவங்க எப்படின்னா ஒருத்தவங்களோட பழகிட்டாங்கன்னா அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு அவங்க சொல்ல வேணாம், இவங்களே அப்சர்வ் பண்ணிப்பாங்க. அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இவங்க வந்து இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்யாமலாம் இருக்க மாட்டாங்க. இவங்களே தேடி போய், அதாவது மற்றவங்களுடைய பிரச்சனையை இவங்களாக புரிஞ்சுக்கிட்டு இவங்களாக போய் உதவி செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இதுதான் வந்து பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்துக்கான கேரக்டர் வந்து இதுதான். அப்போ அதனால் என்ன சொல்கிறோன்னா, அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறவங்களை நம்ம எப்போதும் என்ன சொல்லுவோம், அடுத்தவங்களை உதவி செய்கிறவங்களை அப்பாவியே தான் நம்ம பார்ப்போம். அதனால தான் வாழ தெரியாத பூரம்னு ஒரு பழமொழி சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாம் கிடைக்கிறதெல்லாம் எனக்கே எனக்கேன்னு போட்டு விழுங்காமல் ஒரு அவங்களுக்கு ஏதாவது ஒன்று கிடைச்சதுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கல்ல அவங்களுக்கு கொஞ்சம் கொடுப்போம், இவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கல்ல இவங்களுக்கு கொஞ்சம் கொடுப்போம், இந்த எதிர் வீட்டு பையன் நல்லா படிக்கிறான் இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக இருக்குல்ல அவனுக்கு புக்ஸ் வாங்கி கொடுப்போம், இப்படியெல்லாம் பேசுகிறாங்கல்ல, இதுதான் பூரம். அதே போல் மற்ற குழந்தைகள் இருக்குல்ல, மற்ற வீட்டு குழந்தைகள் இருக்குல்ல, இவங்க வீட்டில் 5 குழந்தை இருந்தால் கூட சரி, எதிர் வீட்டில் 2 குழந்தை இருந்தோன்னா அது கஷ்டப்படுறத பார்த்தா பிடிக்கிறது. இவங்க பிள்ளைங்களுக்கு பிஸ்கட் வாங்குற போது அந்த குழந்தைங்களுக்கு சேர்த்து ஒரு பிஸ்கட் வாங்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவங்களுக்கு நிறையா இருக்கும். தனக்கு அப்படிங்கிற இது வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க, ருசியாக சாப்பிடுவாங்க, பெர்ஃப்யூம்லாம் போய் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். இருந்தாலும் இது எல்லாமே நமக்கு தானா, அப்படி கிடையாதுல்ல. அதனால் அந்த பூர நட்சத்திரத்துக்கு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவங்க வந்து சொல்லுவாங்க. பூரம் அப்படிங்கிறதே வந்து பார்த்தா எலி வீட்டில் எங்கெங்கே சந்து பொந்து ஓட்ட உடசல் இருக்கோ எங்கே பார்த்தாலும் பூந்து போகும்ல, அது மாதிரி வந்து ஒரு சப்ஜெக்டை எடுத்துட்டாங்கன்னா அவங்க, அது ஆராய்ச்சி துறையாக இருக்கட்டும் எந்த துறை வேணாலும் சரி, ஒரு சப்ஜெக்டை அவங்க எந்த துறை சார்ந்திருக்காங்களோ அதோடைய அதோட எல்லா பக்கங்களும் அவங்க உள்ளார நுழைஞ்சிருவாங்க. அதாவது அதோட ஒரு டாப்பிக்கை கேட்டிங்கன்னா அவங்க வந்து அதோட அது அப்படியே அக்கு வேறு ஆணி வேறு எந்தெந்த இடங்கள்ல என்ன கான்செப்ட் இதில் என்னென்ன நடந்திருக்குன்னு அப்படியே கரெக்டாக சொல்லுவாங்க. இன்னும் கூட ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லலாம். இப்போ நம்ம வரலாறு படிக்கிறோம், இலக்கியம் படிக்கிறோம், என்னென்னமோ ஆராய்ச்சிகள்லாம் படிக்கிறோம்ல, சில விஷயங்கள் வந்து நமக்கு ஒரு மாதிரி பதிய வச்சுருப்பாங்க. அசோகர் காலத்தில் சாலைகளில் மரம் நட்டார், குளம் வெட்டினார், குட்டை வெட்டி, இந்த மாதிரி சில விஷயங்களை பதிய வச்சுருப்பாங்கல்ல. இதுக்கு ஏதாவது ஒரு கல்வெட்டு ஆதாரமாக சொல்லிகிட்டு இருப்பாங்க. அந்த கல்வெட்டை இதே பூர நட்சத்திரக்காரங்க திரும்ப பார்த்து ஆராய்ச்சி பண்ணும்போது அவங்க அப்போ எழுதும்போதே படி எடுத்த விஷயங்கள் தப்பாக எழுதியிருக்காங்கன்னு கண்டுபிடிப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து அறிவு நுணுக்கம், ஒன்றுமே செய்ய முடியாது அவங்கக்கிட்ட. ஆனாலும் கொஞ்சம் அமைதியாகவே இருப்பாங்க. பூ இருக்குது இல்லையா, பூவிலே பெரிய பூன்னு வச்சுக்கோயேன். இப்போ சாதாரண பூக்கள்னாலே கவர்ச்சி தான். பெரிய பூ, இப்போ செம்பருத்தி பூ மாதிரி பார்க்கும்போது, தாமரை பூ மாதிரி பார்க்கும்போது இந்த சின்ன பூக்களில் மனம் இருக்கும். பெரிய பூக்கு தானே எடுத்தோன்னே வந்து நமக்கு தாமரை பூவை பார்த்தோன்னே பெருசாக இருக்குல்ல, செம்பருத்தி பூவை பார்த்தோன்னே பெருசாக இருக்குல்ல, இந்த மாதிரி பூக்கள் அவங்க தனியாக மனம் வீசுவாங்க. அவங்களுடைய அறிவும் அவங்களுடைய அந்த கலை நேர்த்தியும் அது வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதனால தான் சொன்னாங்க ஆராய்ச்சிகளுக்கெல்லாம் ஆராய்ச்சி, ஆராய்ச்சி பேரறிஞர்லாம் சொல்கிறாங்கல்ல, இது வந்து பூர நட்சத்திரத்துக்கே உரிய ஒரு சிறப்பு. பொதுவாக வந்து பூர நட்சத்திரக்காரங்கள் வந்து கம்பீரமாக இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி சுகபோகத்தையும் விரும்புவாங்க அவங்க. சுகபோகம்னா சில பேர் எவ்வளோ இருந்தால் கூட ஒரு நல்ல மாதிரி சாப்பிடணும், நல்லா செலவு பண்ணிக்கணும், நல்லா துணிமணி போட்டிக்கணும் அப்படின்லாம் அவங்களுக்கு அந்த விருப்பம் இருக்குது. ஏன்னா காசு அழிஞ்சிடக்கூடாது அப்படின்னு பார்ப்பாங்க. இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. அவங்க எப்படின்னு பார்த்தா ஓரளவு வருவாய் வருது, அவங்க வருவாய்க்கு தகுந்த மாதிரி எவ்வளோ சிறப்பாக வாழ முடியுமோ அது மாதிரி வாழ்வாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு வேண்டியவங்க தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அந்த செல்ஃப் ஹெல்ப்பெல்லாம் பண்ணுவாங்க. அதனால் பூர நட்சத்திரம் வந்து கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு கேரக்டர். சுகபோகம்னா நாம் சுகமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினச்சா தானே நம்ம கூட இருக்கிறவங்களே மகிழ்ச்சியாக வச்சுருப்போம். நாமளே வந்து பட்டினி கிடக்கக்கூடாது, இல்லை காசு செலவாயிடுன்னு சொல்லிட்டு சாப்பிடாம இருக்க முடியுமா? அந்த மாதிரி வந்து அந்த பூர நட்சத்திரத்துக்கு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து அது வந்து அவங்களுக்கு இருக்கும். பொதுவாக பூர நட்சத்திரக்காரங்களோட பேசுனாங்கன்னா நம்ம பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பொதுவாக சுக்கிரனோட நட்சத்திரம் தானே, அதுலேயும் வந்து பார்த்தோன்னா அந்த ரொம்ப அந்த கம்பீரமாகவும் இருக்கும் அந்த பேச்சு. ஒரு விஷயத்தை சொன்னாங்கன்னா ஆணித்தரமாக சொல்லுவாங்க, அதுக்கான எவிடன்ஸோடு எடுத்து கரெக்டாக சொல்லுவாங்க. பயணம் செய்கிறதுல அவங்களுக்கு கொஞ்சம் விருப்பம் இருக்கும். பயணம்னு சொல்கிறத விட கொஞ்சம் சுகபோகமாக இருக்கணும், கம்ஃபர்டபுள், மினிமம் கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அதுக்காக தகுந்த மாதிரி அவங்களோட வாழ்க்கையை வந்து அவங்க அமைச்சிப்பாங்க. அதில் வந்து அவங்க ரொம்ப கொஞ்சம் கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. பொதுவாக அந்த சட்டத்திட்டங்களை மதித்து நடக்கணும்னு விரும்புவாங்க. வேறு வழியே இல்லாட்டி சில நேரங்களில் நம்ம டிராஃபிக்கை மீறுற மாதிரி சில நேரங்களில் தவிர்க்க முடியாத சூழலில் இருக்கலாம். தவிர வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுங்கிற ஒரே காரணத்துக்காக குறுக்கு வழியை எந்த காலத்துலையும் கையாள மாட்டாங்க. 90% பீப்புள் அது இருக்கலாம், எல்லாத்துலேயுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கும்ல. அவங்கள பொறுத்தவரையில் வந்து அவங்க அதில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இது வந்து பூர நட்சத்திரத்தோட முக்கியமான ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். தன்னோட சுகபோகத்துக்காக மற்றவங்களை வந்து வளைக்கிறது அந்த இதில் வந்து அவங்க ரொம்ப கவனம் செலுத்த மாட்டாங்க. ஜாலியாக இருப்பாங்க, மற்றவங்களும் ஜாலியாக இருக்கணும். நாமளும் கெட்டு எதிர் வீட்டுக்காரனும் கெட்டு பக்கத்து வீட்டுக்காரனும் கெட்டால் நல்லா இருக்குமா? அவன் நல்லா இருந்தால் தானே நாளைக்கு ஒரு கஷ்டம் நஷ்டம்னா ஒரு 10 ரூபா கடன் வாங்கிக்கலாம், அப்படி தான் நினைப்பாங்க. நாமளும் நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி உள்ளவர்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, இது பூர நட்சத்திரம். அதனால் போய் அவங்களுக்கு வாழ தெரியாத பூரம்னு சொல்லாமா? தப்பு இல்லையா? அது சும்மா இந்த காலத்தில் எந்த நோக்கத்தில் சொன்னாங்கன்னு தெரியாது, பட் அதை சொல்லுவாங்க, அதுக்காக சொல்கிறேன். அதாவது வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குமே தவிர அதுக்காக குறுக்கு வழியை வந்து கையாள மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம்ல. இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் பல வாய்ப்புகள் கிடைக்கும், இதை மட்டும் பண்ணிவிட்டு அவங்க மேலே வந்துடலாம். ஆனால் அவங்க மனசாட்சிக்கு விரோதமாக என்ன பண்ணுவாங்க, பயன்படுத்திக்க மாட்டாங்க. இப்படி எனக்கு நான் ஒன்றும் வசதி ஆகணுங்கிற அவசியம் இல்லை, இப்படி நான் முன்னுக்கு வரணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு சுய கட்டுப்பாடு இருக்கும். அன்பானவர்கள், ஜாலியானவர்கள், அதெல்லாம் தாண்டி அதையும் கடந்து ஒரு மனசாட்சின்னு ஒன்று, குடும்பமான வரைக்கும் மனசாட்சிக்கு பயந்தவர்கள் தான். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சட்டவிரோதமான விஷயங்கள் செய்யக்கூடாது, மனசாட்சிக்கு விரோதமான விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு தனக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்புகளையும் ரிஜெக்ட் பண்ணுறாங்கல்ல, அதனாலையும் வாழ தெரியாத பூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி இருந்தாலும் பார்த்தாலும் பூர நட்சத்திரம்னு பார்த்தாலே அழகு, அறிவு, கம்பீரம், நுணுக்கம், கலை நேர்த்தி, எல்லாத்துக்கும் மேலே மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நடந்துக்கிற தன்மை, இது வந்து 90% பூர நட்சத்திரத்தான கேரக்டர். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து காலம் கடந்தும் அவங்களோட படைப்புகளும் சேவைகளும் அவங்களோட உற்பத்திகளும் பேசப்படும்ல. இதுக்கு மிகப்பெரிய உதாரணம் வந்து ஆண்டாள். 12 ஆழ்வார்களில் ஆண்டாளை பற்றி பேசாமல் இருக்க முடியுமா? ஆண்டாளோட திருமண கனவுல ஆரம்பித்து மார்கழி மாதத்தில் பெண்கள் தனக்கு பிடித்த கணவன் சொல்லிட்டு அந்த பாசுரம், ஆண்டாள் பாசுரம் பாடுறதுலேருந்து எடுத்து ஆண்டாளை பற்றி சொல்லும்போது கண்ணதாசன் ஒரே வரியில் சொல்கிறாரு, கோதை ஆண்டாள் தமிழை ஆண்டாள்னு சொல்கிறார். அதாவது தமிழை ஒருத்தவங்க நல்லா புரிஞ்சுக்கணும், தமிழை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும் ஒருத்தவங்க நினச்சாங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக ஆண்டாளுடைய பாசுரங்களை கண்டிப்பாக படிக்கணும். ஆண்டாள் வந்து பூர நட்சத்திரத்தோட மிகப்பெரிய அடையாளம். ஒரு ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பற்றி நிறைய பேசிட்டு வரோம்ல. ஆண்டாள் வந்து பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. 12 ஆழ்வார்களில் வந்து ஆண்டாளை பற்றி யாருமே மறக்க முடியாது. ஏன்னா தமிழை நேசிக்கிறவங்க, தமிழை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க, தமிழை கற்றுக்கணும்னு முயற்சி பண்ணுறவங்க, இவங்க எல்லாருமே கண்டிப்பாக ஆண்டாளுடைய பாடல்களை கண்டிப்பாக படிப்பாங்க. அதில் உள்ள ஆன்மீகம், பக்தி நயத்தெல்லாம் விட்டுடும். இயற்கையை பற்றி பேசினது எவ்வளோ விஷயங்களை பேசியிருப்பாங்கள்ல. ஒரு சாதாரண ஒரு பெண் கனவு காண்றது தனக்கு இந்த கணவன் வரணும், அதாவது திருமாலே தனக்கு கணவன் ஆகணும்னு தான் ஒரு ஒரு இடத்துலையும் வேண்டிட்டு வருவாள். அதாவது பாடிட்டே வரும்போது இயற்கையும் அந்த குயில்களும் மரங்களையும் அழகழகாக சொல்லிக்கிட்டே வருவாங்க. ஒரே ஒரு விஷயம், ஒரு பெண்ணுக்கு திருமணம்ங்கிறது ஒரு முக்கியமான தருணம் இல்லையா? ஆணுக்கும் முக்கியமான தருணம் தான். அதுக்கு பிறகு அந்த திருமணம்லாம் முடிஞ்ச பிறகு அதுதான் வாழ்க்கையில் துக்கனாலும் நம்ம பேசிகிட்டு இருப்போம். இருந்தாலும் இந்த கனவு அப்படின்னு ஒன்று சொல்கிறோம்ல, இந்த ஆண்டாளுடைய திருமண கனவுல ஒரு பாட்டு, நிறைய பாட்டு இருக்குது, ஒரு 10-11 அந்த பதிகம் வரும். இல்லை ஒரு பாட்டை மட்டும் நம்ம சொல்லுவோம். முதல் பாட்டு, வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி நான் அப்படின்னு வரும். எல்லாத்துலேயுமே கடைசி லைன் இந்த கனா கண்டேன் கனா கண்டேன் அப்படின்னு வரும். இந்த ஆண்டாளுடைய பாடல்கள் பாசுரங்கள் எல்லாத்தையும் படித்தோம்னா தமிழில் கிட்டத்தட்ட அது தமிழ் மேலேயே நமக்கு ஒரு ஈடுபாடு வந்துடும். 12 ஆழ்வார்கள் நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்க. 63 நாயன்மார்களில் திருநாவுக்கரசர் அப்புறம் அவங்களும் அந்த பக்கம் பாடல்கள் நிறைய எழுதியிருப்பாங்க. இந்த ஆண்டாளுடைய பாடல்கள் மட்டும் பார்த்திங்கன்னா அது உள்ளத்தில் எப்படி பூந்தது நம்மளை லைக்குதுன்னே தெரியாது, அப்படி இருக்கும். ஆண்களே அதுதான் படிப்பாங்க நிறைய பேர். ஆண்டாள் வந்து அப்படி ஒரு அற்புதமான தமிழுக்கு உதாரணம். அதனால தானே கண்ணதாசன் சொல்கிறாரு, கோதை ஆண்டாள் தமிழை ஆட்சி செய்தவள், கோதை ஆண்டாள் தமிழை ஆண்டாள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்பேற்பட்ட ஆண்டாள் பிறந்தது பூர நட்சத்திரம். அதனால் பூர நட்சத்திரத்தில் பிறக்கிற ஒரு ஒரு பெண்ணும் தன்னை வந்து ஆண்டாளோட வடிவமாகவே நம்ம கருதலாம். அப்போ அவங்களுக்கு தமிழ் மேலே ஈடுபாடு, அதாவது அந்த படைப்புகள் தமிழ் மட்டும்தான் இல்லை. இப்போ பூர நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு ஒரு பெண்ணும் நினச்சான்னா அவங்க வாழ்க்கையில் ஆண்டாள் என்ன தமிழ், ஆண்டாளுடைய தமிழ் இன்னை வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்குது, அதுக்கு ஈக்குவலாக எந்த தமிழை நம்மளால் சொல்ல முடியும்? அதனால் அந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களும் அழகாகவும் இருப்பாங்க, அறிவாகவும் இருப்பாங்க, அடுத்தவங்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிற நோக்கத்துலேயும் இருப்பாங்க. கோபம் கொஞ்சம் மூக்குக்கு மேலே வரும், அது சிம்மராசிக்கே உரிய குணம். அதனால் அதை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். அப்போ ஆண்டாளை வச்சு தான் பூர நட்சத்திரத்தோட அடையாளத்தை நம்ம பெருசாக எடுத்துக்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். பூர நட்சத்திரத்தில் வந்து பிறந்தவங்க வந்து மோ மா டி டூ அப்படிங்கிற முதல் எழுத்து வர்ற மாதிரி பேர் வச்சுக்கணும். அந்த மோ மா டி டூ அப்படிங்கிற பேர் வந்து முதல் எழுத்தாக இருந்தாலும் அவங்கள வந்து பூர நட்சத்திரத்துக்கு உட்பட்டவர்கள் தான். பூர நட்சத்திரத்துக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குல்ல, இது வந்து பார்த்தோன்னா கட்டிலோட ரெண்டு கால், நாலு கால் இல்லை, கட்டிலோட ஒரு பக்கமாக பார்க்கும்போது ரெண்டு கால் தெரியும் இல்லையா, அந்த மாதிரி கட்டிலோட ரெண்டு கால், அப்புறம் வந்து மெத்தை, அப்புறம் வந்து சங்கு, இதெல்லாம் வந்து பூர நட்சத்திரத்தோட அடையாளங்கள். இந்த அடையாளங்களை வந்து லோகோவாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உண்டு. பொதுவாக அந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கட்டிலோட ரெண்டு கால், மெத்தை, சங்கு இதெல்லாம் வந்து லோகோவாக பிஸ்னஸ் இதை வணிக லோகோவாக பயன்படுத்திக்கலாம்னு நினச்சா கூட அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதை பார்த்து தான் சுக்கிரன் நல்லா இருந்தால் இந்த லோகோவை பயன்படுத்திக்கலாம். பூர நட்சத்திரத்தோட பரிகார தெய்வம் அப்படின்னு இருக்கும்போது நம்ம ஆண்டாளை பற்றி பேசிகிட்டு இருந்தோமா, ஆண்டாள் பார்வதி ரெண்டு பேரையும் எடுத்துக்கலாம். அவங்க ரெண்டு பேருமே பரிகார தெய்வம் தான். இதுக்கு உரிய மரம், பூர நட்சத்திரத்துக்கு உரிய மரம் வந்து பலாமரம். உரிய பூ அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனுக்கே உரிய வெண்தாமரை மலர். இதற்குரிய விலங்கு அப்படின்னு பார்க்கும்போது பெண் எலி. பறவைன்னு பார்க்கும்போது பெண் கழுகு. பூர நட்சத்திரத்தில் பிறந்த சித்தர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ராமதேவர் வந்து பூர நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. அப்போ அழகர் கோயில், மதுரை அடுத்த அழகர் கோயிலில் ராமதேவருடைய ஜீவ சமாதி இருக்குது. இந்த ஜீவ சமாதியில் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்க பிறந்த நட்சத்திர தினத்தன்னைக்கு அங்கே போய் வழிபடுறது அவங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லையா, அங்கே போக முடியலையா, வீட்டிலேயே உட்காந்துட்டு ராமதேவரை நினச்சிங்கன்னா அவருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சித்தர்கள் வந்து பூஜை புனஸ்காரங்களை விட ஞான மார்க்கத்தை அதிகம் விரும்புகிறவங்க இல்லையா, அதனால் மனசால் அவரை வழிபட்டால் கூட அதற்கான பலன் வந்து கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வணங்க வேண்டிய கோயில் அப்படின்னு பார்க்கும்போது புதுக்கோட்டையிலேருந்து பட்டுக்கோட்டை செல்லக்கூடிய வழியில் திருவரங்குளம் அப்படிங்கிற ஊரில் ஹரி தீர்த்தேஸ்வரர் அப்படிங்கிற சிவன் தான் அவங்களுக்கு உரிய தெய்வமாக கருதப்படுவது. அந்த கோயில்களுக்கு சென்று உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் எந்த மாதத்தில் வருதோ அந்த மாதத்தில் அந்த நட்சத்திர தினத்தன்னைக்கு நீங்கள் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. மற்ற நாட்கள்லையும் மற்ற மாதங்களில் வரக்கூடிய இந்த பூர நட்சத்திரத்துலையும் நீங்கள் அந்த கோயில்களுக்கு போயிட்டு வரலாம். அதுவும் வந்து நல்ல பலன்களை தான் கொடுக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தங்களுடைய அதிர்ஷ்டத்தை பெருக்கிக்கிறதுக்கு தங்கத்தை தானமாக கொடுக்கணும். பொன் தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. தங்கம் இன்றைக்கி விற்கிற விலையில் தானமாக கொடுக்க முடியாது. அதனால் எந்த அளவுக்கு செய்ய முடியும்னு நினைக்கிறவங்க இந்த ஏழை பெண்களுக்கு திருமணம் நடக்கும்போது உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த தங்கத்தை வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது.
பூர நட்சத்திரத்தை பத்தி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயத்தை வந்து எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.
பூர நட்சத்திரத்தை பத்தி இந்த நிகழ்ச்சியில பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சியில உத்திரம் நட்சத்திரத்தின் பலன்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.